சென்னை அடுத்த பூந்தமல்லியில் கொட்டிய கனமழை காரணமாக வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை மழை வெள்ளம் சூழ்ந்தது. பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக வட்டாட்சியர் அலுவலகத்தை மழை வெள்ளம் சூழ்ந்தது. இதன் காரணமாக பொதுமக்கள் முழங்கால் அளவு தண்ணீரில் நடந்து வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வரும் நிலை ஏற்பட்டது. இதேபோன்று பூந்தமல்லி நகராட்சிக்கு உட்பட்ட அம்மா நகர், அம்பேத்கர் நகர் ஆகிய பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் தங்களது வீடுகளை பூட்டிக் கொண்டு உறவினர் வீடுகளில் தஞ்சமடைந்தனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள நரிக்குறவர் குடியிருப்பை மழை வெள்ளம் சூழ்ந்ததால் அவர்கள் வீடுகளை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். நகராட்சி நிர்வாகம் உடனடியாக மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். பல்லாவரம் மூவர் நகர் பகுதியில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அந்த பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கண்ணதாசன் தெரு, வெங்கடேசன் தெரு அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். அவசரத்திற்கு கூட வெளியே வருவதை தவிர்த்து வருகின்றனர். நீர் வடிய பொழிச்சலூர் ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். சென்னை வண்ணாரப்பேட்டையில் இருந்து திருவொற்றியூர் செல்லும் நெடுஞ்சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இதேபோன்று புது வண்ணாரப்பேட்டை காமராஜர் நகர் பகுதியில் உள்ள அரசு கல்லூரி முன்பாகவும் இரண்டு அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த மழைநீரில் பேராசிரியர் ஒருவரின் இருசக்கர வாகனம் சிக்கியது. அதனை மாணவர்கள் ஒன்று சேர்ந்து மீட்டனர். மோட்டார் வைத்து மழைநீரை அகற்ற வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சென்னையில் பெய்யும் கனமழையால் புரசைவாக்கத்தில் வீட்டிற்குள் மழைநீர் புகுந்தது. சால்மா நகர் சுந்தரம் தெருவில் மழைநீரானது வீடுகளுக்குள் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். அதேபோல மழைநீருடன் கழிவுநீர் கலப்பதால் சுகாதார சீர்கேடும் ஏற்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கின்றனர். மழைநீர் தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் புகுவதால் தங்க இடமில்லாமல் தவிப்பதாகவும் வீடுகளில் உள்ள பொருட்கள் நாசமாவதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர்.